ஒரு பெண் ரோட்டு மேலே நடந்து போயிட்டு இருக்கிறப்போ அவங்களுக்கு 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் கீழே கிடந்துச்சு. அந்த பணத்தை எடுத்து அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையிலுமே ஷாக் ஆகிடுவீங்க. எதுக்குன்னா இந்த உலகமே காசுக்கு பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கு. காசுக்காக சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்களே மோசம் பண்ணிக்கிறாங்க. நிறைய திருட்டுகளும் நடக்குது, கொலைகளும் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்மணி அந்த பணத்தை எடுத்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் விமலா அப்படின்ற ஒரு பெண்மணி நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க குழந்தைகள், கணவர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் சோஃபா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே ஆசையாக இருந்துச்சு. அவங்க வேலைக்கு போன காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சோஃபா வாங்கலாம் அப்படின்னு கடத்தெருவுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போது ரோட்டுக்கு ஓரமாக இருந்த ஒரு சோஃபா கடைக்குள்ளே போயிட்டு செகண்ட் ஹேண்டு சோஃபாவை ரொம்ப கம்மியான விலையில் ஒரு சோஃபாவை வாங்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அந்த சோஃபா செகண்ட் ஹேண்டுன்றதால கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சோஃபாவை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ அந்த சோஃபாவுடைய குஷனில் வந்து ஒரு குஷன் ரொம்பவே வெயிட்டாக உள்ள கட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது உள்ள என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஷனோட ஜிப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. உடனே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த குஷனுக்குள்ள ஒரு பேப்பரில் மடித்து பணங்கள் கட்டுக்கட்டாக இருந்துச்சு. அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து என்ன சொன்னாங்க. எண்ணி பார்த்ததுக்கப்புறம் 3,60,000 ரூபாய் இருந்துச்சு. இவ்வளோ பணம் அந்த குடும்பத்தில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு பண தேவைகள் இருந்தாலும் அந்த பணத்தை அவங்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்படலை. ஏன்னா இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் இந்த பணத்துக்கு சொந்தக்காரங்கக்கிட்டே இந்த பணத்தை ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்ததால் அந்த பணத்தோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த சோஃபா வாங்கின கடைக்கு அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ண உடனே அந்த சோஃபாவுடைய கடை ஓனர் வந்து தன்னுடைய கடைக்கு வேகமாக ஓடி வந்திருக்காரு. ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த சோஃபாவுடைய ஓனர் பேங்க்கில் லோன் போட்டு ஒரு செகண்ட் ஹேண்டு சோஃபா கடையை நடத்திக்கிட்டு வராரு. பேங்கில் மாதம் மாதம் பணம் கட்டுறதுக்காக அவர் டெய்லியும் தன்னுடைய கடையில் வர வருமானத்தை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு மறுநாள் காலையில் பேங்கில் போயிட்டு கட்டிட்டு வருவார். அப்படி தான் ஒரு நாள் பேங்கு லீவு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அன்டைம்ன்றதால இவ்வளோ பணத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரிஸ்க்கு, சேஃப்டி கிடையாது அப்படின்றதால கடைக்குள்ளே இருக்கிற ஒரு சோஃபாவில் அந்த பணத்தை மறைச்சி வச்சார். அவர் மறுநாள் காலையில் கடைக்கு வர்றதுக்குள்ளேயே அந்த சோஃபா வித்துருச்சு. இதை கேள்விப்பட்டதுமே அவர் அந்த பணத்து மேலே இருக்கிற ஆசையே போயிடுச்சு. ஐயையோ, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த பணத்தை சம்பாரிச்சோமே, ஆனால் அந்த பணம் நம்மளுக்கு கிடைக்காம வேற எங்கேயோ போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டார். ஆனால் விமலா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நேராக வந்து அந்த சோஃபா கடையோட ஓனர்கிட்ட வந்து கொடுத்தாரு. அந்த சோஃபா கடையோட ஓனர் பேர் ராம்கிஷன். இதை பார்த்த உடனே அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாரு. இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு பெண்மணியா? நீங்களும் வந்து உங்கள் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ஏன் இந்த பணத்தை நீங்களே வச்சுக்கல? வேற யாராக இருந்திருந்தாலும் இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த பணத்தை வச்சிக்காம திருப்பி வந்து கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணிகிட்ட கேட்கும் பொழுது அந்த பெண்மணி எவ்வளோ ஒரு அழகாக வந்து பதில் சொன்னாங்க தெரியுமா? எப்படி சொன்னாங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, என்னுடைய குடும்பம் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் அந்த கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் ரொம்பவும் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம். என்னுடைய கணவர் வந்து சாதாரண கூலி வேலை செஞ்சாலும் அதில் வர வருமானம் எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. என்னுடைய குழந்தைகள் நல்லாவே படிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் எங்கள்கிட்ட இல்லா போனாலும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அதனால் இந்த பணம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமலா சொன்னாங்க. இந்த விமலாவுடைய உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிட்ட அந்த சோஃபா கடை ஓனர் ராம்கிஷன் வந்து அப்படியே கரைஞ்சி போயிட்டாராம். இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு பெண்மணியா? இந்த உண்மை இன்னும் சாகவே இல்லை, உண்மைத்தன்மை இன்னும் சாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பணத்தை 3,60,000 எடுத்துகிட்டு வந்து கொடுத்த அந்த விமலாவுக்கு வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய சொந்த செலவுலேயே ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுத்தாராம். இந்த விமலாவுடைய உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லார் மக்களும் கை தட்டுனாங்களாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் விமலாவுடைய உண்மைத்தன்மையும் மனிதத்தன்மையும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் உங்கள் பாராட்டுக்கெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.